அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வரும் குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மேலும் அவர் ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்களை சஞ்சாரம் செய்து கொண்டு கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நடைபெற இருக்கும் பலாபலன்களை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ராசி பலன் என்பது பொது பலனாகும். ஒருவரது சுய ஜாதக ரீதியில் நடைபெறும் தசாபுத்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்களில் மாற்றம் உண்டாகும் என்பதை மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த முன்னுரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி ஒவ்வொரு ராசினருக்குமான குரு பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இதுவரை ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்து வந்த குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் அமர்ந்து யோக பலன்களை தரப்போகிறார். இனிமேல் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும், நல்ல வாய்ப்புகள் தேடி வரும், மன போராட்டங்கள் விலகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பஸ்தானத்தில் குரு அமர்வதால் வீட்டில் நிம்மதி உண்டாகும். இனிமேல் உங்கள் வார்த்தைகளை குடும்பத்தினர் அனைவரும் அன்புடன் கேட்டு புரிந்து கொள்வார்கள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கூடி வரும். சொந்த வீடு வாங்க நினைப்பவர்களின் கனவு நனவாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வங்கியில் நகைகளை அடமானம் வைத்திருந்தவர்களுக்கு நகைகளை மீட்கும் வாய்ப்புண்டாகும். மாணவர்கள் ஆர்வமுடன் படிப்பார்கள். விளையாட்டுப் போட்டிகளிலும் வெற்றி பெறும் வாய்ப்புள்ளது. கலைஞர்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரியின் ஒத்துழைப்பு உண்டாகும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்வீர்கள். சொந்தமாக தொழில் செய்வோருக்கு லாபம் அதிகரிக்கும். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். பெண்களுக்கு தடைப்பட்ட திருமணம் இனி தடையின்றி நடைபெறும். குரு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மறைமுக எதிரிகள் விலகுவார்கள். கடன் பிரச்சனைகளால் அவதிப்பட்டவர்களுக்கு கடன்களை அடைத்து நிம்மதியாக வாழ முடியும். மருத்துவ ரீதியாக இருந்து வந்த செலவினங்கள் இனிமேல் குறையும். படித்துவிட்டு வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை அமையும். குரு எட்டாம் வீட்டை பார்ப்பதால் திடீர் பணவரவு உண்டாகும். அயல்நாட்டு பயணங்கள் கூடி வரும். பத்தாம் வீட்டை குரு பார்ப்பதால் வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சுயதொழில் செய்வோருக்கு முன்னேற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகள் அமோக வெற்றி பெறும். கலைத்துறையினர் நற்பலன் அடைவார்கள். அரசியல்வாதிகள் தேர்தலில் வெற்றி பெறும் வாய்ப்புண்டாகும். கௌரவ பதவிகள் தேடி வரும். இனி குரு பகவானின் நட்சத்திர சஞ்சார பலன்களை பார்க்கலாம். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகையில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பழைய கடன்களை தீர்க்க முடியும். பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல்நிலை சீராகும். வீடு வாகன யோகம் உண்டாகும். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உங்கள் ராசிநாதனான செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிடத்தில் குரு சஞ்சரிப்பதால் சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். வீட்டுமனை வாங்கும் யோகம் உண்டாகும். அதே சமயம் அவ்வப்போது கொஞ்சம் அலைச்சலும் செலவுகளும் வந்து போகும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி தன்னம்பிக்கையால் உங்களை சாதிக்க வைப்பதுடன் பொருளாதார ரீதியாகவும் சிறப்படைய செய்யும் வகையில் உள்ளது என கூறிக்கொண்டு மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். அதுவரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.